خير. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم.
பேப்பர் எடுக்கல அந்த
வீடியோல தெரியல.
சரி.
சகோதரர்களே, சகோதரிகளே, ஆன்மீக பாதையில் எதிர்நோக்கும் ஆபத்துக்கள் என்ற வகையில் இதுவரை ஒரு முக்கியமான ஆன்மீக பிரச்சினையை பற்றி, ஆன்மீக பாதையில் நாம் எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கியமான தடையை பற்றி கலந்துரையாடி இருக்கிறோம். அதுதான் அல் ஃபுத்தூர் என்ற அந்த இடைநடுவில் ஏற்படுகிற சோர்வு நிலை அல்லது மந்த நிலை, உற்சாகம் இழக்கும் அந்த நிலை. அந்த ஆபத்து எப்படி தோன்றுகிறது, அதற்கான காரணங்கள் என்ன, இந்த பிரச்சனையிலிருந்து எவ்வாறு விடுபடலாம், இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் யாவை என்பது பற்றி இதுவரை கலந்துரையாடி இருக்கிறோம். இப்போது மற்றுமொரு ஆபத்தை பற்றி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அதுதான் இத்திபாவுல் ஹவா, ஆசைக்கு கட்டுப்படுவது, இச்சைக்கு கட்டுப்படுவது, மனதின் விருப்பு வெறுப்புகளுக்கு இடமளிப்பது. முதல் ஆபத்தை போலவே இதுவும் ஒரு பயங்கரமான ஆபத்து. ஹவா என்று நாம் சொல்வோம். அரபு மொழி சொல்லாக இருந்தாலும் தமிழிலும் ஹவா என்ற இந்த சொல் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இதனை ஆசை என்று, இச்சை என்று, அல்லது விருப்பு வெறுப்பு, மனிதனுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு என்று தமிழிலே நாம் மொழிபெயர்க்கலாம். ஹவா என்பது ஆசை, மனித உள்ளம் ஆசிக்கின்ற அந்த அம்சத்தின் பால் உள்ளம் சாய்வது, மனிதனுக்கு ஒன்றில் வருகின்ற தீவிர ஈடுபாடு, அது அவனது உள்ளத்தில் மிகைக்கிற நிலை, இதைத்தான் நாம் ஹவா என்று சொல்வோம். ஒரு மனிதன் தனது மனதுக்கு விருப்பமான, மனம் சொல்லுகின்ற விஷயங்களுக்கு பின்னால், அம்சங்களுக்கு பின்னால் செல்ல ஆரம்பித்து விட்டால் அவன் ஹவாவை பின்பற்றுபவன் என்று கருதப்படுவான். உண்மையில் மனிதன், ஒரு மூமின் குறிப்பாக இந்த சத்திய பாதையில், ஈமானிய பாதையில் நிலைத்திருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருப்பதுதான் அவன் இச்சையை பின்பற்றுவது, ஆசையை பின்பற்றுவது. ஆசையை பின்பற்றுகிற போது மனிதன் தன்னுடைய விருப்ப வெறுப்புகளுக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கிற நேரத்தில் அவன் ஹக்கிலிருந்து தூரமாகிற நிலை உருவாகும். Quran இந்த ஹவன் நஃப்ஸை பற்றி நிறைய பேசுகிறது. ஹவா என்பது மனிதனுடைய ஆசை என்பது அவனுடைய விருப்ப வெறுப்பு என்பது எந்த அளவு தூரம் அவனை பாதிக்கும் என்பது பற்றி Quran நிறையவே பேசுகிறது. உதாரணமாக சூரத்து நிசாவின் 135ஆம் வசனத்தை கவனியுங்கள். ஃபலா தத்தபியுல் ஹவா அன் தஅதிலு, நீங்கள் நியாயமாக நீதியாக நடந்து கொள்வதற்கு உங்களுடைய ஹவா தடையாக இருக்கக்கூடாது, நீங்கள் ஹவாவை பின்பற்றாதீர்கள் என்று Quran சொல்கிறது. வலா தத்தபில் ஹவா ஃபயுதில்லக அன் சபீலில்லா, நீ ஹவாவை பின்பற்றாதே, அவ்வாறு பின்பற்றினால் அந்த ஹவன் நஃப்ஸ் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து உன்னை வழிபெறலச் செய்துவிடும். சூரா சாத் 26ஆம் வசனம். சூரா சாத் 26ஆம் வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இல்லாமல் இருந்த ஒரு பண்பு என்ன? நபி அவர்கள் இடம் ஹவா இருக்கல்ல, ஹவாண்டா தன்னுடைய சுய விருப்பு வெறுப்பை வைத்து நபி அவர்கள் செயற்படவில்லை. அவருடைய வாயிலிருந்து வந்த எந்த வார்த்தையும் அவருடைய சுய விருப்பத்தின் பேரில் வெளிவரவில்லை. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர் தன் இஷ்டப்படி தனது விருப்ப வெறுப்பின்படி எதுவும் பேசவில்லை, அவர் பேசியதெல்லாம் வஹியாகும் என்று சூரத்து நஜ்மின் 3ஆம் 4ஆம் வசனங்கள் சொல்வதை பார்க்கிறோம். உண்மையில் மனிதன் ஆசையை கட்டுப்படுற நேரம், இச்சைக்கு கட்டுப்படுற நேரம், உண்மையில் அவன் பெரிய ஒரு துரதிருஷ்டசாலியாக மாறுவான். சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி என்னென்றால் ஹவன் நஃப்ஸை, இந்த ஆசையிலிருந்து விடுபடுவது. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. சூரத்து நாசியாத்துடைய 40வது வசனம். யார் தனது இறைவனுக்கு பயந்து, இறைவனுடைய சன்னிதானத்தை பயந்து, அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தனது உள்ளத்தை ஆசையிலிருந்து தடுத்து, அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அத்தகையவர் ஒதுங்கும் இடம் சொர்க்கமாக இருக்கும். சொர்க்கத்துக்கு பெறதுக்கு வழி என்ன? அல்லாஹ்வை பயப்படுவதும் இந்த ஆசையிலிருந்து விடுபடுவதும் ஆகும். சூரத்து அல் கஸஸுடைய 50ஆம் வசனம். ஒமன் அதல்லு மிம்மன் இத்தப ஹவாஹு பிகைரி ஹுதம் மின் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை விட்டுவிட்டு தன்னுடைய ஹவாவுக்கு கட்டுப்பட்டவனை தவிர மிகப்பெரிய வழிகேடன் வேறு யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். வெறும் ஆசைக்கு பின்னால ஓடுறது, எதுவெல்லாம் அவனுக்கு விருப்பமோ எதுவெல்லாம் ஆசையோ அதுக்கு பின்னால ஓடுறது.
இறை வழிகாட்டல பொருட்படுத்தாம. அவனை விட மிகப்பெரிய வழிகேடன் வேறு யாருக்கு முடியும் அல்லாஹ் கேட்கிறான். சூரத்துல் கஸஸ் 50வது வசனம். எனவே இந்த ஆசையை கட்டுப்படுத்துறதுல தான் ஆன்மீக விமோசனம் இருக்குது. ஆசை வந்து ஒரு மனிதனுடைய ஆன்மீக பாதைக்கு மிகப்பெரிய தடை. ஆசை விடாது. ஏன்? ஆசை என்பது ஆன்மீகத்துக்கு எதிரானது. ஒரு லட்சியத்தை நோக்கி நகர்பவனுக்கு மிகப்பெரிய தடைதான் அவனுடைய இந்த விருப்ப வெறுப்புகள், ஆசை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுஃபத்தின் நாரு பிஷஹவாத் வ ஹுஃபத்தில் ஜன்னத்து பில் மக்காரே. நரகம் ஆசைகளால் சூழப்பட்டிருக்குது, சுவர்க்கம் மனதுக்கு வெறுப்பானவைகளால் சூழப்பட்டிருக்கிறது. அதாவது ஆசைகள் என்பவை, ஹவன் நஃப்ஸ் என்பது நரகத்தை நோக்கி செல்கின்ற பாதை, சொர்க்க பாதை என்பது மனதுக்கு வெறுப்பானவை, மனதுக்கு விருப்பம் இல்லாதவை தான் அந்த பாதையில நிறைய இருக்குது. எனவே எங்கே சுவன பாதையில் ஒரு மனிதனுக்கு ஆசைகள் குறுக்கிடுமோ அங்கு அந்த மனிதன் சுவன பாதையிலிருந்து விடுபடும் நிலை தோன்றும், அவன் நரகத்தின் பாதைக்கு திரும்பி விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கையிசு மன்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். புத்திசாலி யார் தெரியுமா? தனது ஆசையை கட்டுப்படுத்தி மரணத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்பவன். புத்திசாலி யார்? தனது ஆசையை கட்டுப்படுத்தி மரணத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்துவார். வல் ஆஜிஸ், பலகீனமானவர் யார் தெரியுமா? மன் அத்துபா நஃப்ஸஹு ஹவாஹா, ஆசைக்கு கட்டுப்பட்டவன், ஆசைக்கு கட்டுப்பட்டவன். தமன்னா அலல்லாஹ், ஆசையை கட்டுப்பட்டு விட்டு அல்லாஹ் தாலா என்னை எப்படியும் காப்பாற்றுவான் என்று சொல்லி வெறுமனே ஆசை வைக்கிறது. அவன் ஆசையை கட்டுப்பட்டு விட்டு, இச்சையை கட்டுப்பட்டு விட்டு, எல்லாம் செய்து விட்டு அல்லாஹ் போதுமானவன், அவன் என்னை காப்பாற்றுவான், எனக்கு சுவனம் தருவான் என்று வெறும் மனப்பால் குடிப்பது, கனவு காண்பது. அவன் தான் மிகப்பெரிய பலவீனன், புத்தி கட்டவன், முட்டாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சுன்னத் திர்மிதியில இந்த ஹதீஸ் பதிவாகி. சகோதரர்களே, மூன்று எமது ஆன்மீக பாதையில் நாம் எதிர்நோக்கிற 4 ஆபத்துக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறார்கள். 4 ஆபத்துக்கள். நன்மையை ஏவுங்கள், தீமையை விலக்குங்கள். 4 நிலைகள் உலகத்தில் தோன்றிவிட்டால் எச்சரிக்கையாக இருங்கள். உலகத்தில் பரவலாக 4 நிலைகள் உருவாகி இருப்பதை கண்டுவிட்டால் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டணும்னு தராங்க. ஒன்று, ஹவாவுக்கு கட்டுப்படுற நிலை. எல்லோரும் ஆசைக்கு பின்னால் ஓடுற நிலை உருவாகிட்டால் உலகத்தில் ஆசைக்கு பின்னால் ஓடும் நிலை.
ரெண்டாவது, கர்மித்தனமும் லோபித்தனமும். எல்லாரும் சுயநலவாதிகளாக மாறி அவர் அவர்களுடைய வயிறு, அவர் அவர்களுடைய நலன், அவர் அவர்களுடைய முன்னேற்றம், அவர் அவர்களுடைய அபிவிருத்தி, அவரும் அவருடைய குடும்பமும், இப்படியான கர்மித்தனமும் லோபித்தனமும் பரவலாக சமூகத்தில் தோன்றிவிட்டார். முதலாவது என்ன? ஆசை கட்டுப்படும் நிலை. இரண்டாவது லோபித்தனமும் கர்மித்தனமும். மூன்றாவது உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை. எல்லாரும் ஆகிரத்தை விட, மறுமையை விட, சொர்க்கத்தை விட உலகம் உலகம் உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நிலையை தோன்றிவிட்டால். நாலாவது வஇஜாபு குல்லிதி ரஅயின் பிரஅயிஹி, ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்தே சரியானது, நான் தான், எனது போக்கு, எனது நிலைப்பாடு, எனது அபிப்பிராயம், எனது கொள்கை, அதை வைத்து பெருமை அடிக்கிற, அதை நியாயப்படுத்துகிற, அதை டிஃபெண்ட் பண்ற ஒரு நிலையும் உருவாகிவிட்டார். இந்த உலகத்துல ஹோப் இல்லை. ஒன்று, முதலாவது பரவலாக ஆசை கட்டுப்படும் நிலை. ரெண்டாவது பரவலாக லோபித்தனம், கர்மித்தனம், கஞ்சத்தனம். அதாவது இங்கே இதெல்லாம் செல்ஃபிஷ்னஸ் என்று மொழிபெயர்க்கிறதா நல்ல சுயநலம். இன்றைக்கு உலகத்துல கர்மித்தனம் இருக்கிறது விளங்குறது இல்லை, அது அழகாகத்தான் அது இருக்கும். விளங்குதா? மனிதன் சுயநலம் மிகவும் நாகரிகமாக வெளிப்படுற காலம் தான் இது. இல்லைங்களா? முந்தி லோபின்னு சொல்லி ஆக்களை பார்த்து சொல்லுவோம், இவன் ஒரு பெரிய லோபி கருமின்னு சொல்லி. இப்ப அப்படி அல்ல, ரொம்ப பாலிஸ்டா தான் எல்லாம் இருக்கும், எல்லா அசிங்கங்களும். அடுத்தது துனியா, எல்லாரும் துனியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை. அடுத்தது ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்தை சரி என்று பிடிவாதம் பிடிக்கிற, அதை வைத்து பெருமை அடிக்கிற ஒரு நிலை. இந்த நாலு நிலையும் உருவாயிட்டா நீங்க என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஅலைக பிஹாசத்தி நஃப்ஸிக், நீ உன்னை பாதுகாத்துக்கோ. வதஇல் அவாம், மனிதர்களை விட்டு தூரமாக இரு. இந்த இதுக்கு பிறகு ஹோப் இல்லை. இந்த நிலை பரவலாக உருவாயிட்டா. இந்த நிலையை நோக்கி உலகம் எவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்குன்றதை நாங்கள் பார்க்குறோம். யார் என்ன பேசினாலும் மனிதர்கள்ட்ட இன்றைக்கு பரவலாக இந்த நான்கு கெட்ட பண்புகளும் வேகமாக வளர்ந்து வருது. ஒரு பக்கம் ஹவாவுக்கு ஆசை கட்டுப்படுற நிலை, மறுபக்கம் சுயநலம் லோபித்தனம், இன்னொரு பக்கம் யார்ட கழுத்தறுத்தாவது தண்டை வேலை நடக்கணும்ன்ற போக்கு தானே அது. மற்றொரு பக்கம் உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை. ஒவ்வொருவரும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பிடிவாதம் பிடிக்கிற நிலை. எல்லா அநியாயத்தையும் செஞ்சு போட்டு நியாயப்படுத்துவான், அது செஞ்சது சரிதான். உலகத்தில் நீங்க பார்க்கலையா, அது அப்படித்தான் கடைசி வரைக்கும் நியாயப்படுத்துவான். இன்னைக்கு உலக அரசியலை நீங்க பார்த்தாலும் எதை பார்த்தாலும் தனி மனிதர்கள் போல சமூகங்கள் நாடுகள் வர அந்த பிடிவாத குணம், பிள்ளை அப்பா செஞ்சது மன்னிப்பு கேட்கிறோம், விட்ரோ பண்றோம், ஓகே. எவன் சொல்றான், கீழே விழுந்தாலும் மீசல மண் படலன்னு தான் ஒருத்தரும் பேசுறான் இல்லையா? இந்த நிலையை நோக்கி கூட வேகமா போய் கொண்டிருக்குது. பயங்கரமான ஒரு நிலை. அந்த நிலை வந்துட்டா நீ ஒன்ன பார்த்துக்கோ, கவனமா ஒன்ன பார்த்துக்கோ, மனிதர்கள் விட்டுரு.
அந்த நிலை வந்துச்சு சார்.
கவனமா பார்த்து முடிவு எடுத்துக்கோங்க, கவனமா உங்களை பார்த்துக்கோங்க, நானே என்னை பார்த்துக்கொள்றேன், எல்லாரும் எங்களை பார்த்துக்கொள்வோம். பார்த்துக்கொள்ள வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? அதாவது மனிதர்களுடனான ஆரோக்கியமான உறவுகளை குறைச்சு கொண்டு எங்களோட டியூட்டிகளை செஞ்சு கொண்டு போகணும். டியூட்டின்டா விளங்குதா? அப்படின்றா நாம தொழுது கொண்டு இருக்கிறதல்ல. நான் போன மாநாட்டில் சொன்னது போல நம்மளோட கடமையை நாம செய்யணும் மேக்சிமம். அப்ப இதுல மிக முக்கியமான ஒன்று என்ன? ஹவன் நஃப்ஸ். மனிதர்கள் ஆசை கட்டுப்பாடு நிலை வந்துட்டா ஆன்மீகம் போயிடும். இச்சையில் கட்டுப்படுற நிலை, விருப்ப வெறுப்பு கட்டுப்பாடு, அற்ப இலக்குகள், அற்ப லாபம், அற்ப லோகாயுத ஒரு பெனிஃபிட்காக இதையும் செய்யற நிலை வந்துட்டா எந்த ஒரு நம்பிக்கை மனிதன்ல வைக்க இயலாது. இந்த மனிதன் அந்த அளவுக்கு இறங்கிட்டான்னு சொன்னா அவனுக்கு எந்த பெருமதி இல்லாம போயிடும். அத்தகைய ஒரு மனிதன் ஆன்மீக பாதையில தொடர்ந்து பயணிப்பான்னு எதிர்பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒருவருடைய ஆசை நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்துக்கு கட்டுப்படாத வரைக்கும் அவருடைய ஈமான் முழுமை அடையாது. ஒருவருடைய ஆசையானது நான் கொண்டு வந்திருக்கிற இந்த தீனுக்கு முழுமையாக சரண்டர் ஆகாத வரை, சரணடையாத வரை, கட்டுப்படாத வரை அவர் உண்மையான முஃமினாக முடியாது. சரி, இப்ப எல்லா மனிதருக்கும் நாங்கள் எல்லாரும் எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனை தானே இந்த ஆசைக்கு முன்னால சோரம் போறது. பண ஆசை, பதவி ஆசை, மண் ஆசை, பொண்ணாசை, அந்த ஆசை, இந்த ஆசை, எத்தனையோ ஆசைகள் இருக்கு தானே. இதுக்கு முன்னால நிறைய பேர் பலியாகிடுறாங்க. விளங்குதா? இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லுவோமே. இப்போ மதுபானம் அருந்தி பழகியவருக்கு அல்லது விடுபட இல்லாமல் இருக்குது. ஒரு சிகரெட் குடிச்சு பழகிறவருக்கு அல்லது விடுபட இல்லாமல் இருக்குது. கொசிப்பிக்கு பழகிறவருக்கு அல்லது விடுபட இல்லாமல் இருக்குது. ஒவ்வொரு நாளும் தீர்மானிக்கிறது இன்றைக்கு யாரை பத்தியும் பேசலன்னு சொல்லி. ஆனா அந்த யாரையாவது கண்டா எப்படி ஒரு பேசுனீங்களா எப்படி வந்துடும். ஒவ்வொரு நாளும் தீர்மானிக்கிறது. கோல் சொல்றது இல்லை, புறம் பேசுறது இல்லை. ஆனாலும் அந்த நாள் நிறைவாக அமையாது. நாலு வார்த்தை நாலு பேரை பத்தி பேசாட்டு.
எங்களுக்கு தேவையில்லாத விஷயம்தான் என்றாலும் தெரிஞ்சு வச்சிருக்கணுமே, எங்களுக்கு அவசியம் இல்லை தான் என்றாலும் பேசாமல் இருக்க இயலாது. இப்படி இப்படின்னு சொல்லி பேசினா மட்டும்தான் மனசுக்கு ஒரு அன்றைக்கு அன்றைய நாள் ஒரு நிறைவான நாள். இது என்ன காரணம்? ஹவன் நஃப்ஸ், ஹவன் நஃப்ஸ் நோய். ஆனா சமோசாவை கண்டா சாப்பிடாம இருக்க இயலாது. டாக்டர் சொல்றாரு ஒயிலி கூடாது, இது கூடாது, அது கூடாது. எப்படி சாப்பிடாம இருக்குது? பிரியாணி சாப்பிடக்கூடாது, ஆனால் எப்படி சாப்பிடாம இருக்குது? என்ன நடக்குது மனுஷனுக்கு? அப்ப சொல்றது சும்மா கொஞ்சம் அந்த டிஷ்யூவால தொடச்சி தாரம் சாப்பிடுங்க, ஒரு ஹாஃபை சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க என்ன வேலை செய்யுது. அப்போதாத்துக்கு அங்க பெரிய ஆர்வமூட்டல், அமல் செய்வதற்கு ஆர்வமூட்டல். இப்ப என்ன மனசு சொல்லுது? சரி ரொம்ப வற்புறுத்தாதீங்கப்பா, சாப்பிட்டுருவேன் போல இருக்குது. என்ன வேலை செய்யுது இது? நாம ரொம்ப ஜோக்கா எடுத்தாலும் இது உண்மையிலேயே மனித பலகீனம். இப்படியான ஒரு சாதாரண விஷயம் முதல், அற்பமான விஷயம் முதல் எல்லா விஷயங்களையும் எண்ட் ஆஃப் the டே நாம எதுக்கு கட்டுப்படுறோம்? ஹவாக்கு தான் கட்டுப்படுறோம். இந்த ஒரு நிலை முழுக்க முழுக்க இருக்குது. இப்ப காலையில தூக்கம், சுபக எழும்போடும் 4, 4:35, 4:40 வர காட்டுல தான் சுபகத்தூள். அதுக்கப்புறம் கலாவாயிரும், எல்லாமும் அடிக்குது, கண்ணும் வெளிக்குது. ஆனா எலும்ப சோம்பரம், இன்னும் கொஞ்சம் தூங்குன்னு மனம் சொல்லுது. அங்க எதுக்கு கட்டுப்படுறது? அல்லாஹ் கட்டுப்படுறதா, ஹவாக்கு கட்டுப்படுறதா? ஒரு ஐநூ ஓதுறோம், ரெண்டாவது ஐநூ ஓதுற நேரம் ஒரு சோம்பல் வருது, ஹவாக்கு கட்டுப்படுறோம். இப்படி ஒவ்வொரு நாளாந்தம் ஷிர்கை பத்தி நம்ம பேசுறோம் தானே, ஷிர்கு ஷிர்கு ஷிர்குன்னு. ஆகப்பெரிய ஷிர்கு தான், பயங்கரமான ஷிர்கு தான் மனிதன் ஆசை கட்டுப்படுறது. இதை யாரும் ஷிர்குன்றல. ஜியாரத்துக்கு போறோம்னா ஷிர்கு உடனே சொல்லியாச்சு, காட்டைப்பட்டி ஜியாரம் அப்படின்னு சொல்லி எனக்கு பாருங்க எங்கேயோ உள்ள ஜியாரம் ஞாபகம் இருக்குது. ஏன்னா கல்புல நான் எத்தனை ஜியாரத்தை கட்டி வச்சு கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த ஆசைக்கு கட்டுப்படுறது, பார்வையால கூடாத பார்வையை பார்க்கிறது, கூடாத செய்தியை கேட்கிறது, கூடாத விஷயங்களை சிந்திக்கிறது, இதெல்லாம் எதுக்கு கட்டுப்படுறது? அவன் நப்சை கட்டுப்படுறது. Quran கேட்குது இல்லையா? அவர்கள் தங்களுடைய ஹவாவை இலாகாக எடுத்துக்கொண்டார்கள், தங்களுடைய ஹவாவை தெய்வமாக எடுத்துக்கொண்டவர்கள். அப்ப நாம அல்லாஹ் வணங்குற மாதிரி எதை வணங்குறோம்? ஹவாவை வணங்குறோம். இப்ப ஹவாவை வணங்குறது தான் மிகப்பெரிய ஷிர்கு. நமக்குள்ளே இருக்கிற கோயில், நமக்குள்ளே இருக்கிற தெய்வம், இதை பற்றி அவ்வளவு தூரம் அலட்டி கொள்றது இல்லை.
வமன் அத்லமு மிம்மன் இத்தகத இலாஹு ஹவாஹு, தனது இலாகாக தெய்வமாக வணங்கி வழிபடும் கடவுளாக தன்னுடைய ஹவாவை எடுத்துக்கொண்டவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் வேறு யார் இருக்க முடியும், வழிகேடன் வேறு யார் இருக்க முடியும்னு Quran கேட்கிறது. நாளாந்தம் இவ்வளவு சிறுக்கள் ஈடுபடுறோம், நம்மளோட ஆசையை கட்டுப்பட்டு, இச்சையை கட்டுப்பட்டு. இந்த நிலையில இந்த பாதையில பயணிக்கலாமா? ஹவாவுக்கு ஒரு மனிதன் கட்டுப்பாடு நிலை இருக்கும் வரைக்கும் அதை மிகைக்கக்கூடிய அந்த பலம், அந்த சக்தி, அந்த கட்டுப்பாடு ஒரு மனிதனுக்கு இல்லாத வரைக்கும் அவன் எப்படி இந்த பாதையில ஆரோக்கியமா போறது? இப்ப மனிதன் ஒருவர் தன்னுடைய ஹவாவுக்கு கட்டுப்படுறாருண்டா, ஒரு ஹவாவை பின்பற்றாண்டா, அதுக்கான காரணங்கள் என்ன என்பதை கொஞ்சம் கலந்து பேசுவோம். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை விதி விலக்கு இல்லாம இந்த ஹவாவுக்கு கட்டுப்படுறது. சரி, ஒரு நாளைக்கு 100 முறை நாம ஹவாவுக்கு கட்டுப்படுவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. 100 முறை நம்மளோட பேச்சில, நம்மளோட சிந்தனையில, நம்மளோட கேள்வியில, நம்மளோட பார்வையில, நம்ம நடத்துறதெல்லாம் எது வேலை செய்யும்? ஹவா தான் வேலை செய்யும். சரி, உதாரணமா வேலைக்கு போறோம், 3 ஹவர் ஒர்க் பண்ணணும், 4 ஹவர் ஒர்க் பண்ணணும். சரி, பர்பஸாகவே ஹாஃப் அன் ஹவர் பிந்தி போறது, போய் எப்படியாவது பூந்து அதை 1 ஹவர் ஆக்கி கொள்றது. இடையிலையும் ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷத்தை எப்படியாவது டிமிக்கி விட்டுடுறது. வார நேரமும் பஸ்ஸையாவது கையில போட்டுக்கிட்டு அவருக்கு ஒரு கிஃப்டை கொடுத்துக்கிறது, ஒரு மாதிரியா அவரே ஏமாத்தி கொண்டு சொல்றது பக்கா பஸ்ன்னு சொல்லி வட்லாப்ப கோப்பையில் கொடுத்து ஆள் சரண்டர், ஆள் முடிஞ்சு வந்து அல்ஹம்துலில்லான்னு வீட்டுக்கு வர்றது. இன்னைக்கு நேரத்தோட போக சொல்லிட்டா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பஸ். சரி, இதெல்லாம் பாருங்க, உங்களோட துவாட பரக்கத்து தான், எங்களோட தஹஜ்ஜுல பரக்கத்து. அந்த வகுப்பு கிளாஸுக்கு வார வருஷம் கட்டாயம் போகணும். சரி, ஆயிரம் பரக்கத்து தான் அப்படின்னு. இது என்ன நடந்து லானத்து, இது பரக்கத்து இல்லை. இவர் அதாவது ஒவ்வொரு ஜஸ்டிபிகேஷன் நியாயங்களை சொல்லி சொல்லி எதுக்கு கட்டுப்படுறார்? அவன் நஃப்ஸு கட்டுப்படுறார். நான்டா டிவி பார்க்கறதே இல்லை, ஆனா ஒரு நாடகம் கட்டாயம் பார்க்கணும், அது ஒரு குடும்ப நாடகம், எல்லாம் நல்ல செய்தி தான், சும்மா அப்படி இப்படி அதில் வந்துட்டு போகும், அதில் நாங்கள் கெட்டதை விட்டுற வேண்டியது, அதண்டா பார்க்கத்தான் வேணும்.